ஆ, இந்த இடம் இந்தா. Hello, good morning.
Good morning.
வாங்க வாங்க வாங்க. சாரி, என்ன வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
பரவாயில்ல. Happy birthday.
Oh, thank you so much.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you. ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு. ஒன் செகண்ட். பிரசாதம் எடுத்துக்கோ. என்ன?
ம்
ஓ, சென்டிமெண்ட்டா? ஓகே, நானே வச்சுடுறேன். ம், திருநீர் எப்படி? குங்குமப்பட்டுக்கு மேலேயா இல்லை குங்குமப்பட்டு கீழேயா?
மேலதான்.
ஓகே. பாரதி, ஒரு பெண் திருநீர் வச்சுக்கிறதுல இருந்து அந்த பெண்ணுடைய கேரக்டர் சொல்லிடலாம் தெரியுமா?
ம்
இப்போ ஒரு பெண் குங்குமப்பொட்டுக்கு மேல திருநீர் வச்சுக்கிட்டான்னா அந்த பெண் ஆணுக்கு அடங்கி இருப்பா அப்படிங்கறத காட்டும். அதே ஒரு பெண் குங்குமப்பொட்டுக்கு கீழே திருநீர் வச்சுக்கிட்டான்னா அந்த பெண் ஆணை அடக்கி ஆள நினைப்பா அப்படிங்கறத காட்டும்.
ம் அப்படியெல்லாம் இதுக்கு அர்த்தம் இருக்கா?
<laughs> ஆக்சுவலா எனக்கு இதெல்லாம் தெரியாது, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் சொன்னாங்க.
ம் பாய் ஃப்ரெண்டா?
ஏன் கேர்ள் ஃப்ரெண்டுனா கோச்சுப்பியா?
நான் எதுக்கு கோச்சுக்கணும்? நீங்க எதிர்கால சினிமா Director. உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் எத்தனையோ பேர் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் நான் கோச்சுப்பேனா?
<laughs> எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த கேர்ள் ஃப்ரெண்டும் கிடையாது, அது உனக்கே நல்லா தெரியும். ஏ, எதுக்கு இங்கே நின்று பேசிட்டு இருக்கோம்? உள்ள போய் பேசலாம் வா. ம்,
ம் ஆ, ஆமா, அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனியா?
ம், இன்னைக்கு காலையில நான் கண் முழிச்சதே எங்க அம்மாவுடைய ஃபோன் கால்ல தான்.
சரி, அம்மா என்ன சொன்னாங்க?
எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, எப்பவும் பாடுற அதே பல்லவிதான். கதிர் எப்படிப்பா இருக்க, உன்னை பார்க்கணும் போல இருக்குப்பா, ஒரே ஒரு தடவை ஊருக்கு வந்துட்டு போப்பா அப்படின்னு எப்பவும் பாடுற அதே பாட்டு தான்.
ம், ஒரு தடவை நீ ஊருக்கு போய் அம்மா பாத்துட்டு வரலாம்ல. நீயும் ஊருக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
போகணும் தான். எனக்கும் ஊருக்கு போய் எங்க அம்மாவை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்க. ஆனா என்ன பண்றது, ஊர்ல எங்க அம்மா மட்டும் இல்லையே. என்னமோ பெருசா சாதிக்க போறேன்னு சென்னைக்கு போனீங்க, என்னத்தை சாதிச்சு கிழிச்ச அப்படின்னு எங்க ஊரே திரண்டு வந்து நின்று என்ன வேடிக்கை பார்க்கும். அதுல சில பேர் மனசை காயப்படுத்துற மாதிரி பேசக்கூட செய்வாங்க. அந்த வலியெல்லாம் எப்படி இருக்கும்னு உனக்கு வார்த்தைகளால சொல்லி புரிய வைக்க முடியாது பாரதி. என்ன பண்றது, தலை எழுத்து. என்ன மாதிரி ஊரை விட்டு ஓடி வந்தவங்கெல்லாம் ஜெயிச்சாதான் மறுபடியும் ஊர் பக்கமே போக முடியும்.
கண்டிப்பா நீங்க ஜெயிச்சு உங்க சொந்த ஊருக்கு நீங்க நிச்சயமா போவீங்க கதிர்.
நீ சொல்றபடி நடந்தா எனக்கு சந்தோஷம்.
சரி விடு. ஆமா, கோயிலுக்கு போயிட்டு வர இவ்ளோ நேரமா?
ஹே, என்ன பேசுற? கோவில் இன்னைக்கு பயங்கர கூட்டம்பா.
ஆஹா, உன் பிறந்த நாள ஊரே கொண்டாடுது போல.
அப்படியா சொல்ற?
ஆ, பின்ன எதிர்கால கிரேட் டைரக்டரோட பர்த்டேனா சும்மாவா?
அப்படியா? நான் என்னமோ இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுறதுக்கு தான் ஜனங்க எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு நினைச்சேன்.
ஆ, அது உங்க birthday first, Vaikunta Ekadashi next.
இல்லையா? எப்படி எப்படி எப்படி? ரொம்ப ஓவர் தான். சரி வா, உள்ள போலாம். இப்பதான் லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு நீ எனக்கு விஷ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள ஒன் இயர் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள ஒரு வருஷம் மின்னல் மாதிரி ஓடிடுச்சு. சரி பாரதி, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்.
ஏன் கதிர், லாஸ்ட் வீக் நான் வந்தப்போ எல்லாத்தையும் ஒழுங்கா எடுத்து வச்சேன். இப்ப பாரு எல்லாம் எப்படி கலைஞ்சிருக்குன்னு.
நீ எதை சொல்ற?
ம், கலைஞ்சு கிடக்குதே புக்ஸ், அததான் சொல்றேன்.
ஹலோ, புக்ஸ் எல்லாம் படிக்க வைக்க கலையத்தான் செய்யும். ஓகே?
படிச்சுட்டு திரும்பவும் அந்த இடத்துலயே வைக்க வேண்டாமா?
ஹலோ, படிச்சுட்டு திரும்ப அதே இடத்துல வைக்கிறதுக்கு இது ஒன்றும் லைப்ரரி இல்ல, பேச்சுலர் ரூம் அப்படிதான் இருக்கும்.
ம், சீக்கிரம் குடும்பமாக்கி பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கலாம்.
Coffee time. Coffee ஏ சூடா இருக்கு, பார்த்து பார்த்து.
Thank you.
Welcome.
Kathir, காஃபிக்கு முன்னாடி உங்க பிறந்த நாளைக்கு என்னோட ஸ்மால் கிஃப்ட்.
ம். ஹே, என்ன இதெல்லாம்? என்னது? என்ன வாங்கிட்டு வந்திருக்க? ஓ, ஏய் ஷர்ட்டு. ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வந்த பத்தாதான், எதுக்கு ரெண்டு ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்க?
ம், எனக்கு பிடிச்ச எல்லோ கலர்ல ஒரு ஷர்ட், உனக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர்ல ஒரு ஷர்ட்.
என்ன கவனிச்சு? உனக்கு பிடிச்ச எல்லோ கலர் ஷர்ட் போட்டு தான் நான் இன்னைக்கு கோயில் போயிட்டு வந்திருக்கேன்.
நான் மட்டும் என்ன, உனக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர் புடவையே தான் கட்டியிருக்கேன்.
ம்,
சரி, புடவை ஷர்ட் எல்லாம் இருக்கட்டும், நீங்க எடுக்க போற படம் மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி எடுக்கணும்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். சரி, இன்னைக்கு உனக்கு என்ன ப்ரோக்ராம்?
நான் இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன். வேணும்னா நாம சேர்ந்து ஒரு பிக்சருக்கு போலாம்.
Hey, excellent idea, excellent idea. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சினிமாக்கு போய் எவ்வளவு நாளாச்சு. என்ன படம் போலாம்? இந்த ரன்பீர் கபூர் நடிச்ச படம் போலாமா? ஹிந்தி படம் இப்போ வந்திருக்கேன். ஓகே, அந்த படம் போலாம். எப்படி போலாம்? ஃபோன்ல டிக்கெட் புக் பண்ணலாமா இல்ல நேரடியா போய்? எப்படியோ போலாம். டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்த்துட்டு ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட் போறோம். ரெஸ்டாரண்ட் முடிச்சுட்டு அப்படியே அங்கிருந்து நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் பார்லர் போறோம். ஐஸ்கிரீம் பார்லர் போய் அங்க நம்ம ரெண்டு பேரும் என்ன?
கதிர், காஃபி குடி.
ஓகே, எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றது தெரியல.
ஒரு நிமிஷம்.
ஆ, wait.
என்ன இது, ஆஃபீஸ் நம்பர்ல இருந்து கால் வருது?
Wow, super.
Yes sir. Okay sir, வந்துடுறேன் சார். Thank you.
ஏய், பியூட்டிஃபுல் செலெக்ஷன்.
கதிர்,
என்ன?
ஆஃபீஸ்ல இருந்து தான் ஃபோனு.
ஓகே,
திடீர்னு ஆடிட்டிங்க்கு வந்திருக்காங்களா? என்னை லீவை கேன்சல் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க. வேற வழியே இல்லை கதிர், நான் போய் தான் ஆகணும். படத்துக்கு இன்னொரு நாள் போலாமே.
என்ன கதர்?
ம் ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். நீ ஆஃபீஸ் போயிட்டு வா, வேலை தான் முக்கியம்.
கதர், முடிஞ்சா நீ உன்னோட ப்ரொடியூசரை மீட் பண்ணிட்டு வரலாமே.
ஷியோர், கண்டிப்பாக போயிட்டு வரேன்.
ம், சரி, நான் கிளம்புறேன்.
ஓகே, போயிட்டு வா.
Kathir, I am so sorry.
It's okay, it's okay, it's okay.
Hmm, thank you.
Bye.
I miss you டா.
Me too.
Bye.
Bye.
நீ எங்க வேலையை விட்டுட்டு ரிசைன் பண்ணுன்ற முடிவு எடுத்ததே சந்தோஷ் தான்.
சார்,
அவன் சொல்லி தான் ஆக்சுவலாக நானே உன்னை வேலையை ரிசைன் பண்ண சொல்கிறேன்.
நான் நம்ப மாட்டேன். சத்தியமா நான் நம்ப மாட்டேன். இந்த மோதிரத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா சார்? சந்தோஷ் சார் எனக்கு போட்டது. இது ஒண்ணு சாதாரண மோதிரம் இல்ல சார். சந்தோஷோட தாத்தா சந்தோஷோட பாட்டிக்கு பிரசன்ட் பண்ணது. அதுக்கப்புறம் சந்தோஷோட அப்பா சந்தோஷோட அம்மாக்கு பிரசன்ட் பண்ணாரு. இப்போ லேட்டஸ்டா சந்தோஷ் இதை எனக்கு பிரசன்ட் பண்ணிருக்காரு.
ஓ,
சார், உங்களுக்கு எதுவுமே தெரியல சார்.
ஆனால் உனக்கே தெரியாத இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? சந்தோஷ் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். உன்னை விட உங்களை பற்றி எனக்கு நிறைய விஷயம் தெரியும். ஏன் எல்லாமே தெரியும்.
அப்ப நான் ஏன் ரிசைன் பண்ணணும்?
இதே தமா நானும் அவன்கிட்ட சொன்னேன். பட் அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன தெரியுமா சொல்கிறான்? நான் ஓனராக இருக்கிற கம்பெனியில் சித்தப்பா எப்படி சுஷிலா நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு ஒரு சாதாரண ரிசப்ஷனிஸ்டாக வேலை பார்க்கலாம், அது எப்படி சித்தப்பா என் மனசு தாங்கும்னு என்கிட்ட சொல்கிறானே. அதனால தான் உன்னை ஆக்சுவலாக வேலையை விட்டே ரிசைன் பண்ண சொல்கிறான்.
ஏன் சார் இப்படி பண்ணாரு? இது அவரே என்கிட்ட நேரடியா சொல்லிருக்கலாம்ல.
அம்மாடி, நீ ஈஸியாக சொல்லிட்ட. ஆனால் சந்தோஷ் இதை என்கிட்ட சொல்லும்போது பாவம் எப்படி கண் கலங்கினா தெரியுமா? உனக்கு தெரியாது. என்கிட்ட சொல்லும்போதே அப்படி ஃபீல் பண்ணவன் உங்ககிட்ட சொல்லணும்னா முடியாதுமா, அவன் செத்துருவான்.
ஓகே சார், நானே ரிசைன் பண்ணிடுறேன். சந்தோஷ் ஃபோன் பண்ணா என்கிட்ட கொஞ்சம் பேச சொல்லுங்க. நான் வரேன் சார்.
ஆ சுசிலா, ஒன் மினிட். ஒன்றும் இல்லை, உனக்கும் சந்தோஷுக்கும் நடுவில் இருக்கிற இந்த புனிதமான உறவு யாருக்கும் தெரிய வேணாம்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, ஆல்ரெடி சந்தோஷுக்கு பொண்ணு கொடுக்க நிறைய கோடீஸ்வரங்க நீ நான்னு போட்டி போட்டுக்கிட்டு கியூவில் நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் அவன் உன்னை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சுதுன்னா சந்தோஷ் கிட்ட உன்னை பற்றி ஏதாவது தப்பும் தவறுமா சொல்லி அவன் மனசை குழப்பி இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் கெடுக்க பார்ப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் இந்த ரகசியம் உனக்கு, எனக்கு, சந்தோஷுக்கு, நம்ம மூணு பேருக்குள்ளேயே இருக்கட்டும். புரியுதாம்மா?
புரியுது சார். நல்ல வேளை இந்த விஷயத்த நான் என் அம்மா கிட்ட கூட சொல்லல. நான் வரேன் சார்.
That's good.
ம் ம். அம்மா என்ன சொல்றா பாருங்களேன். அம்மாவுக்கு எப்படியாவது ஒருத்தங்கிட்ட உன்னை பிடிச்சு கொடுத்துடணும், அததான் எப்பவும் வேண்டிக்கிறாங்கன்னு சொல்றா.
எல்லா அம்மாக்கும் அதானேமா ஆசை.
வாங்க.
தேவையில்லாம என்ன கோயிலுக்கெல்லாம் கூட்டு வந்து.
யார் பேருக்கு அர்ச்சனை சார்?
செய்கிற பாவத்துக்கு அப்பப்போ பரிகாரம் தேடிக்கடா. ஆ, பேர் சந்தோஷ், மகர ராசி, திருவோண நட்சத்திரம், காசியப கோத்திரம். அர்ச்சனை பண்ணுங்க. ம்,
எங்க அந்த பொண்ணை நான் எங்கேயோ பாத்திருக்கேங்க.
நம்ம ஆஃபீஸில் அக்கௌண்டண்டாக வேலை பார்க்குறாளே அந்த பாரதி தான்.
ஆ, அழகா இருக்கால.
சாமியை சுற்றுவோமா? ஓ,
ஆ ம் சரி.
அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
என்ன இப்போ கல்யாணம் ஆகலனா பையனோட படிப்பை பாதியிலே நிறுத்தி வரவழைச்சு பாரதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
ஏன் ராஜேஷ் மட்டும்தான் என் மகனா? என் வயித்துல பொறக்காட்டாலும் சந்தோஷம் என் மகன் தாங்க.
உன் பாசத்தை வீட்டில் கொண்டு வந்து
ஆ நீங்கள் அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவீங்களா?
நான் வெள்ளிக்கிழமை ஆனா தவறாம வருவேன் சார். பாரதி இந்த மாதிரி லீவ் நாள்ல மட்டும்தான் வருவா.
எனக்கு கூட கோவிலுக்கு வர பழக்கம்லாம் கிடையாது.
அப்படியா?
ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். மனசுக்கு விரும்பின ஒருத்தவங்களை காயப்படுத்திட்டேன். ஸோ உள்ள ஒரு மாதிரி உறுத்தலாக இருந்துச்சு. அதான் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமேன்னு.
கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கறது சம்மந்தப்பட்டவங்ககிட்டயே மன்னிப்பு கேட்குற மாதிரி சார்.
ஓ,
கவலைப்படாதீங்க, உங்க கோரிக்கை போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்திருக்கும்.
கண்டிப்பாக எனக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ம்,
நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சதே போதும், கண்டிப்பா மன்னிச்சிருவாங்க சார்.
அப்படியா? ஆனால் ஆண்டி, நீங்கள் எதுக்கு வார்த்தைக்கு வார்த்தை சார் சார்னு கூப்பிட்றீங்க? சந்தோஷ் சந்தோஷ்னு கூப்பிடுங்க.
என்ன இருந்தாலும் நீங்க பாரதிக்கு முதலாளி, எப்படி நான் பேரை சொல்லி கூப்பிடுறது?
இவன் ஒரு சொர்ண கட்டவன்.
என்ன சொன்னீங்க?
இல்லை வீட்டுக்கு போகலாமான்னு கேட்டேன்.
ம், ஒரு நிமிஷம் இருங்க.
அம்மா, நாம போலாமா?
ஆ சார்.
வரோம் சார்.
சந்தோஷ் சாமிய கூட பார்க்காம இங்கேயே பாத்துட்டு இருந்தான். என்னடான்னு பார்த்தா நீங்க எங்க இருக்கீங்க?
வணக்கம் சார்.
ஆ, ஆஃபீஸ் லீவுன்ன உடனே அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிட்டுட்டு கோயில் கோயிலாக கிளம்பிட்டியா?
அம்மா, சாரு சந்தோஷ் சாரோட சித்தப்பா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கங்க.
ஆ, ஆபீஸ் லீவ் விட்டாலே உடனே ஊர் சுத்த கிளம்புற இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
உண்மைதாங்க. பாரதி எங்க மகளை அடையறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அம்மா கிளம்பலாமா?
ம்,
உன் பேர் என்னம்மா?
ம். ஆ, பேரு மகதி. பேச வராது.
என்ன சொல்றா?
ஆ, பேச வராது, ஆனா காது நல்லா கேக்கும், அத சொல்றா.
அப்படியா? என்னவோ தெரியலங்க, மொத சந்திப்புலயே உங்க குடும்பத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அடிக்கடி வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா வரோங்க.
சித்தி, எதுக்கு இன்னொரு நாளைக்கெல்லாம்? எப்பவுமே அவங்க நம்ம வீட்டுக்கு வரலாமே. Why don't you drop?
ஏய் சந்தோஷ், கோயிலுக்கு வந்துட்டா அப்புறம் நேராக வீட்டுக்கு தான் போகணும், அப்பதான் புண்ணியம் வரும்ன்றது ஐதீகம். இன்னொரு நாள் அவங்களே வருவாங்க.
சார் சொல்றது தான் கரெக்டு. கண்டிப்பா இன்னொரு நாள் வரோம்.
சரி, கண்டிப்பா வரணும்.
நிச்சயமா வரும்.
போயிட்டுறோம்.
ம்.
மகதி, பாய்.
ஹலோ வாம்மா.
வரேங்க.
ம்.
டேய். ம்.
அப்போ கிளம்புறேன். எதில் எப்படி வந்தீங்க? நடந்தா? ஓ காட், வீட்டிலேருந்து நடந்தா வந்தீங்க? அப்போ நான் ட்ராப் பண்ணிடுறேன். I drop you.
இல்ல, வீடு ரொம்ப பக்கம்தான், நாங்க நடந்தே போய்க்கிறோம்.
ஏங்க, நீங்க சாமியை கும்பிட்டுட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன்.
சார் ப்ளீஸ் நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ இல்லை பரவாயில்ல, it's not a problem.
இல்ல.
பாரதி.